இயல் 2 திருக்குறள். இயல் 2 திருக்குறள். ஸோ அறன் வலியுறுத்தல். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீரப் பிற. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீரப் பிற. ஸோ அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உள்ளத்தில் குற்றமில்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும், மற்றவை வெறும் ஆரவாரமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீரப் பிற. ஸோ நம்மளோட மனசளவில் நாம் எந்த தப்பும் பண்ணாமல் இருந்தால் போதும், எதையும் தப்பாக நினைக்காமல் இருந்தால் போதும், அதுதான் சிறந்த அறம். மற்றவை எல்லாம் வெறும் அறம் ஆகாது, வெறும் ஆரவாரமே அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அப்போ அழுக்காறு அப்படின்னா பேராசை, பேராசை, பொறாமை. அழுக்காறுனா பொறாமை, பேராசை, சினம், கடுஞ்சொல் பேசுதல். ஸோ இதெல்லாமே வந்து இல்லாமல் வாழ்கிறது தான் வந்து சிறந்த அறம் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. ஸோ அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். ஸோ பொறாமை இருக்கக்கூடாது, பேராசை இருக்கக்கூடாது, சினம் இருக்கக்கூடாது, கடுஞ்சொல் பேசுதல், இதெல்லாம் இல்லாமல் வாழ்கிறது தான் சிறந்த அறம் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. ஓகே ஓகே. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஈகை. வறியவர் கொன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. ஸோ அதாவது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லாதவங்களுக்கு தான் நம்ம வந்து உதவி பண்ணணும். அப்படி உதவி பண்ணுறதால கிடைக்கிற நன்மை, அந்த பயன், ஓகேவா? ஸோ இல்லாதவருக்கு தருவதே ஈகையாகும். ஸோ இல்லாதவங்களுக்கு தான் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. மற்றவையெல்லாம் ஸோ இருக்கிறவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுறது எல்லாமே அவங்க நமக்கு திரும்ப செய்வாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து நீங்கள் செய்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. ஓகேவா? ஸோ வறியவர் கொன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. ஸோ இல்லாதவங்களுக்கு தான் நாம் ஹெல்ப் பண்ணோம், இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுக்கறது அப்படிங்கிறது அவங்க நமக்கு திரும்ப ஏதாவது செய்வாங்க அப்படின்னு பலனை எதிர்பார்த்து நீங்கள் கொடுக்கறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. ஈத்துவத்தும் இன்பம் அறியார் கொளல் தாமுடைமை வைத்திலைக்கும் வன்கணவர் அப்படின்னா, ஸோ ஈத்துவத்தும் இன்பம் அறியார் கொளல் தாமுடைமை வைத்திலைக்கும் வன்கணவர். ஸோ இல்லாதவருக்கு தருவதால், ஸோ இல்லாதவங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின்னக்குள்ள அவங்களுக்கு அந்த இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதால உண்டாகும் நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெரியாதவங்க பொருளை சேர்த்து வச்சுக்குவாங்க. யாருக்குமே உதவியே செய்யாமல் அவங்க காசை சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு பின்னால் அந்த காசை இழந்துருவாங்க அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. ஸோ அதுதான் இது. ஸோ ஈத்துவத்தும் இன்பம் அறியார்குழல் தாமுடைமை வாய்த்திழைக்கும் வன்கணவர். ஸோ இல்லாதவருக்கு தருவதால் உண்டாகும் இன்பத்தை அறியாதவர்கள் பொருளை சேர்த்து வைத்து பின் அதனை இழந்து விடுவார்கள். அடுத்தது இன்னா செய்யாமை. ஸோ இன்னா செய்யாமை, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர்நாண நன்னயம் செய்துவிடல். ஸோ இந்த குறள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ கில்லி படத்தில் விஜய் வந்து சொல்லியிருப்பார். ஸோ இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர்நாண நன்னயம் செய்துவிடல். ஸோ அப்படின்னா இன்னா செய்தாரே அப்படின்னா வந்து நமக்கு வந்து கெடுதல் செஞ்சவங்களுக்கு நாம் வந்து என்ன பண்ணணுமா, நல்லது தான் வந்து பண்ணணும். அவங்க வெக்கப்படணும், நம்ம செய்கிற நல்லதை பார்த்துட்டு அவங்களே வெக்கப்பட்டுறணும். ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. ஸோ இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். நமக்கு துன்பம் செய்தவர் நாணும்படி அவருக்கு நன்மை செய்துவது அவரை தண்டிக்கும் வழியாகும். ஸோ அதுதான் அவரை தண்டிக்கிற வழி அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. அறிவினான் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை. ஸோ வள்ளுவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பிற உயிர்கள் வந்து துன்பப்படுது, பிற உயிர்களுடைய துன்பத்தை பார்த்து இரக்கம் கொள்ளலை அப்படின்னா இந்த அறிவு இருந்து என்ன பயன் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. ஸோ அறிவினான் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை. பிற உயிர்கள் வந்து துன்பப்படும் போது அந்த துன்பத்தை நம்ம பார்த்து இறக்கப்படணும். ஸோ தமது துன்பம் போல் கருதாவிட்டால் இந்த அறிவிருந்து எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. ஓகே, ஸோ அதுதான் வந்து அறிவினான் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் பொற்றாக்கடை எனைத்தானும் எஞ்ஞான்றும் யாருக்கும் மனத்தானாம் மான செய்யாமை தலை. ஸோ எனைத்தானும் எஞ்ஞான்றும் யாருக்கும் மனத்தானாம் மான செய்யாமை தலை. ஸோ அப்படின்னா வள்ளுவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம மனசு ஒரு விஷயத்தை வந்து செய்யறதுக்கு ஏற்றுக்கணும். அதாவது ஒரு சில விஷயங்களை வந்து இந்த விஷயம் செய்ய வேணாம் அப்படின்ற மாதிரி மனசு வந்து சொல்லும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம வந்து என்றைக்குமே செய்யவே கூடாது. ஸோ நம்ம மனசு ஒத்துக்கிட்டால் மட்டும்தான் அந்த விஷயத்தை வந்து செய்யணும், ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறாரு. ஸோ நம்ம மனசு ஒத்துக்காத ஒரு விஷயத்தை நாம் என்றைக்குமே செய்யக்கூடாது அப்படின்றது தான் வள்ளுவர் வந்து இந்த குறளில் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ எனைத்தானும் எஞ்ஞான்றும் யாருக்கும் மனத்தானாம் மான செய்யாமை தலை. நம் உள்ளம் ஏற்றுக்கொள்ளாத எந்த செயலையும் எக்காலத்திலும் சிறிதளவு கூட செய்யக்கூடாது. ஸோ அதை மட்டும் என்றைக்குமே வந்து சிறிதளவு கூட செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. எனைத்தானும் எஞ்ஞான்றும் யாருக்கும் மனத்தானாம் மான செய்யாமை தலை. நம் உள்ளம் ஏற்றுக்கொள்ளாத எந்த ஒரு செயலையும் எக்காலத்திலும் சிறிதளவு கூட செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தோம்னா பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலார் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. அப்படின்னா வள்ளுவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலார் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. தம்மிடம் இருப்பவற்றை பிற உயிர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து காப்பாற்ற வேண்டும், அதுவே அறநூல்களில் கூறப்படும் அறங்களுள் சிறந்தது. ஸோ வள்ளுவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்மக்கிட்ட இருக்கிற அது எதுவாக இருந்துக்கணும், நம்ம இப்போது சாப்பாடாக இருக்கட்டும், இல்லை நம்மக்கிட்ட இருக்கிற காசு பணமாக இருக்கட்டும், ஸோ எதுவாக இருக்கட்டும், தம்மிடம் இருப்பவற்றை பிற உயிர்களுக்கு கொடுத்து காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்லியிருக்கார். ஸோ பிற உயிர்களுக்கு கொடுத்து அந்த உயிர்களுக்கு உதவி பண்ணி அந்த உயிர்களையும் காப்பாற்றணும். அப்படி காப்பாற்றுற அந்த அறம்தான் அறநூல்களில் கூறப்பட்டுள்ள அறங்களில் தலை சிறந்தது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதுதான். ஸோ தம்மிடம் இருப்பவற்றை பிற உயிர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து காப்பாற்ற வேண்டும், அதுவே அறநூல்களில் கூறப்படும் அறங்களுள் சிறந்தது. ஸோ பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலார் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. ஓகே, அதுக்கடுத்தது ஸோ ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. ஸோ ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை அப்படின்னா ஆற்றல் உடையவர்களை இகழக்கூடாது. ஸோ ஆற்றல் உடையவர்களை இகழக்கூடாது, அதுவே தம்மை தீங்கிலிருந்து காத்துக்கொள்ளும் வழிகளில் சிறந்த வழியாகும். அப்போ என்ன சொல்கிறாரு வள்ளுவர்? ஸோ திறமை இருக்கிறவனை நம்ம வந்து என்றைக்கும் வந்து இகழ்ந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறாரு. ஏன் அப்படின்னா, ஸோ அந்த திறமையானவன் அவனோட திறமையை வச்சு எவ்வளோ கஷ்டமான வேலையும் செஞ்சு முடிச்சிருவான். ஸோ அவனை நாம் வந்து கிண்டல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி கிண்டல் பண்ணாமல் இருக்கிறதா தீங்கிலிருந்து தம்மை காத்து கொள்ளும் வழிகளில் சிறந்த வழி அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. ஸோ ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்தொழுகுவார். ஸோ எரியால் சுடப்படினும், எரியால் சுடப்படினும்னா நெருப்பால் சுட்டாலும், ஸோ உய்வுண்டாம் உய்யார், நெருப்பில் சுட்டவங்களுக்கு கூட பிழைத்து கொள்ளும் வழி உண்டு, அவங்க கூட தப்பிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெரியார் பிழைத்தொழுகுவார் அப்படின்னா பெரியவங்களுக்கு, ஸோ வயசானவங்களுக்கு யாராவது தீங்கு செஞ்சாங்க அப்படின்னா அவங்க அந்த தண்டனையில் இருந்து தப்பிக்க முடியாதுன்றதை வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. பெரியவர்களுக்கு தீங்கு செய்தவர் தப்ப முடியாது. ஸோ தீயினால் சுடப்படினும், ஸோ அப்போ எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்தொழுகுவார். தீயினால் சுடப்பட்டவர்கள் கூட பிழைத்து கொள்ள முடியும், ஆனால் பெரியவர்களுக்கு தீங்கு செய்தவர் தப்ப முடியாது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. ஓகே, நம்ம இதுக்கு பின்னால் இருக்கிற புக் பேக் 1 மார்க்கை பார்க்கலாம். ஏழைகளுக்கு உதவி செய்வதே ஈகை அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ ஏழைகளுக்கு உதவி செய்வதே டேஷ் ஆகும், ஈகை ஆகும். பிற உயிர்களின் டேஷ் கண்டு வருந்துவது அறிவின் பயனாகும். பிற உயிர்களின் துன்பத்தை கண்டு வருந்துவது அறிவின் பயனாகும். ஸோ உள்ளத்தில் டேஷ் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். உள்ளத்தில் குற்றமில்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். ஸோ ஏழைகளுக்கு உதவி செய்வதே ஈகையாகும். பிற உயிர்களின் டேஷ் துன்பத்தை கண்டு வருந்துவது அறிவின் பயனாகும். உள்ளத்தில் குற்றமில்லாமல் இருப்பதே அறமாகும்.